கைராசி என் கோபால்தாஸ் ஜுவல்லரி இணைந்து நடத்தும் கொலு கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷமே ரொம்ப பிரம்மாண்டமா வந்து மேடம் வந்து கொலு வச்சிருப்பாங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி தான், அதாவது எதிர்பார்த்ததோட இன்னும் கொஞ்சம் அதிகமாவே கொஞ்சம் பிரம்மாண்டமா வச்சிருக்காங்க. ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம மேடம் கிட்ட பேசுவோம். மேடம் வணக்கம், உங்க பேர் மேடம்?
லீலா.
ஆண்டாள்.
அம்மா வணக்கம், உங்க பேர்?
வசந்தா.
ராதாகிருஷ்ணன்.
நீங்க சொல்லுங்கம்மா, போன வருஷம் இல்லாம இந்த வருஷம் நீங்க என்ன மாதிரி கான்செப்ட்ல நீங்க கொலு வச்சிருக்கீங்க?
இந்த அறுபடை வீடு முருகர் அது ஒன்று. அப்புறமா ராஜராஜேஸ்வரி இந்த அம்பாள் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் இந்த இது செட்டு. அப்புறம் பின்னாடி திருப்பதி பெருமாள் தாயாரோட இந்த மூணு.
ஓ ஓகே, நீங்க சொல்லுங்க, ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச படிக்கட்டு.
படிக்கட்டுல எனக்கு அந்த இதுல ரொ எல்லாமே பிடிக்கும். ஸ்பெஷலாக முருகர் ரொம்ப பிடிக்கும். இப்போ ரீசெண்டாக நான் ரொம்ப வர்ஷிப் பண்ணுறேன். ஸோ அறுபடை மீது முருகர் பிடிச்சிருக்கு ரொம்ப. ஆ சாய்பாபா செட்டு நான் ரொம்ப இந்த கொலு வச்சதுலேருந்தே தனியாக வைக்கணும்னு ஆசை. இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது, பட் ஸ்பேஸ் இல்லாதனால இது மட்டும் நாங்கள் வச்சுருக்கோம்.
அவளுக்கு சாய்பாபானா ரொம்ப பிடிக்கும். ஸோ அது தீமாவே ஃபுல்லாகவே வைக்கணும்னு நினச்சா ஓகே ஸ்பேஸ் இந்த இந்த அளவு இருந்தனால இதை மட்டும் வச்சு.
ஓகே, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, கொலு எதனால நம்ம வீட்டுல வைக்கிறாங்க?
பதினோரு நாள், பத்து நாள் சரஸ்வதி பூஜை முடிஞ்சதுமே கொலு முடிஞ்சிடுது.
ஆ
விஜயதசமி அன்னைக்கு இல்லை.
ஓகே,
ஒம்பது நாள் வைக்கிறாங்க, பத்தாவது நாள் விஜயதசமி.
அப்பா நீங்க சொல்லுங்க.
சிறப்பாக இருக்குது கொலு. இந்த போன வருஷம் இந்த வருஷம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் எல்லாம் வந்து இது பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
ஓகேப்பா, ஸோ ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஸோ எங்களோட J M T V team சார்பாகவும் சரி, ஸோ கைராசி என் கோபால்தாஸ் ஜுவல்லரி சார்பாக நாங்கள் உங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். Thank you.
Thank you.
நவராத்திரி நாயகியே துர்க்கையம்மா, நீ நாரணனின் அன்பு மிக்க தங்கையம்மா. தவறாமல் நலம் கூட்டும் உன் புன்னகை எங்கள் தாயே உன் திருக்கோலம் பாலாம்பிகை. நவராத்திரி நாயகியே துர்க்கையம்மா. தீமைகளை தீர்க்க வந்த தெய்வமும் நீயே, மெய்த்திருவருளால் வறுமை தீர்க்கும் செல்வமும் நீயே. வீறுமிகு சங்கு சக்கரம் உடையவளே, போர்வில்லோடு அம்புடனே திகழ்பவளே. நவராத்திரி நாயகியே துர்க்கையம்மா, நீ நாரணனின் அன்பு மிக்க தங்கையம்மா. தவறாமல் நலம் கூட்டும் உன் புன்னகை எங்கள் தாயே உன் திருக்கோலம் பாலாம்பிகை. நவராத்திரி நாயகியே துர்க்கையம்மா. உன்னை வணங்கி நவராத்திரி நோன்பிடுத்தோம், எழில் ஒன்பதென்னும் படிகள் கட்டி கொலுகமைத்தோம். படிகளிலே பல தெய்வ சிலைகள் வைத்தோம், அருள் பாடல்களால் அம்மா உன் புகழிசைத்தோம். நவராத்திரி நாயகியே துர்க்கையம்மா, நீ நாரணனின் அன்பு மிக்க தங்கையம்மா. தவறாமல் நலம் கூட்டும் உன் புன்னகை எங்கள் தாயே உன் திருக்கோலம் பாலாம்பிகை. நவராத்திரி நாயகியே துர்க்கையம்மா. முதல் மூன்று நாட்கள் நீ அலை மகள் நீ, பின்மறு மூன்று நாட்கள் நீ மலை மகள் நீ. அடுத்து வரும் மூன்று நாட்கள் கலைமகள் நீ, அருள் அத்தனைக்கும் அடிப்படை நீ உமையவள் நீ. நவராத்திரி நாயகியே துர்க்கையம்மா, நீ நாரணனின் அன்பு மிக்க தங்கையம்மா.
தவறாமல் நலம் கூட்டும் உன் புன்னகை, எங்கள் தாயே உன் திருக்கோலம் பாலாம்பிகை. நவராத்திரி நாயகியே துர்க்கையம்மா.
தர்ம சம்வர்தனி தர்ம சம்வர்தனி தனுஜ சம்வர்தனி தரா தரா மஜே அஜே தயையா மாம் பாகி பாகி தர்ம சம்வர்தனி தனுஜ சம்வர்தனி. நிர்மல ஹிருதய நிவாசினி நிர்மல ஹிருதய நிவாசினி நித்யானந்த விலாசினி நிர்மல ஹிருதய நிவாசினி நித்யானந்த விலாசினி கர்ம ஞான விதாயினி கர்ம ஞான விதாயினி காஞ்சிதார்த்த பிரதாயினி பாப்ப மரி ரி மரி ரி சனி சரி சரி மமரி ரி மப்ப பப்ப மரி மமரி சரி ரி சனி பன்னி சரி மப்ப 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 பப்ப நி நி பப்ப நி ப மப்ப நி ப மம மப்ப மப்ப ப நி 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 ச ப நி சரி ரி மரி ச நி நி ச சரி ச நி ச நி ப நி ப ம ப மரி மரி ரி ச தர்ம சம் வர்தனி தனுஜ சம் வர்தனி.
கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே. கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே. கருணை தெய்வமே கற்பகமே.
ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, கருணை தெய்வமே கற்பகமே. ஆனந்த வாழ்வு அருளிடல் வேண்டும், ஆனந்த வாழ்வு அருளிடல் வேண்டும், ஆனந்த வாழ்வு அருளிடல் வேண்டும், அன்னையே என் மேல் இறங்கிடல் வேண்டும், அன்னையே என் மேல் இறங்கிடல் வேண்டும், நாளும் உன்னை தொழுதிடல் வேண்டும், நாளும் உன்னை தொழுதிடல் வேண்டும், நலமுடன் வாழ அருளிடல் வேண்டும், நலமுடன் வாழ அருளிடல் வேண்டும், கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, கருணை தெய்வமே கற்பகமே, கற்பகமே, கற்பகமே.